இல்ல சுற்று வட்டாரத்தில் யாரா வேணா இருக்கலாம், இங்க இங்க இந்த யாரா வேணா இருக்கலாம். ஆனா ஆழ் மனதுக்குள்ளே புகுந்து உன்னை ஆகச்சிறந்த அறிவாளின்னு, அப்பா நீ இருக்க தோட்டத்தை நீ ராஜா பாட்டே போடலாம்ப்பா, உன் விவரத்தை நீ அதை பண்ணிருக்கலாம்ப்பா அப்படின்னு உன் ஆழ் மனதில் புகுந்து யாரோ உன்னைய அதிகமா நம்ப வச்சிருக்காங்க. அதுல இருந்து வெளியில வா, அது எது உண்மை கிடையாது. நீ இந்த கதையில ஒரு சாதாரண பப்புனு கோமாளி.
என்ன பப்புனு பப்புன்னு இல்லாம உங்களை என்ன புடுங்க முடியும்?
டேய் புடுங்கன்னா வாயை பிடிச்சு கிழிச்சு புடியா கிழிச்சு.
இங்க தேவையில்லாம பேசக்கூடாது. என்ன பப்புன்னு நான் வந்தாத்தான் உன் கதைய சும்மா வாரது, நாலு பாட்டை படிக்கிறது, அப்புறம் நாராயணா உன்னை போட்டு ஓராயணா.
டேய் நீ பப்புனுக்காரன் தானடா? டேய் டேய் நீ பப்புனுக்காரன் தானடா முதல்ல? டேய்
இந்த கத்து என்கிட்ட ஆகாது. பேசி பாப்போம் வாங்க, முட்டுக்கு முட்டு.
எதையோ அத்த ஆடு மாதிரி கத்துறதுனால நீ ஒன்னும் பெரிய ஆளாக போறது இல்ல. சரி, பப்புனு இல்லாம எதுவும் நடக்காதுன்றிய நியாயமான பேச்சு.
அடே அப்பா,
என்னுடைய பாட்டன் மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் கோமாளி அவதாரம், நான் மறுக்கல. அப்ப நீ யாருக்கு நிகரானவன்?
உங்க பாட்டனுக்கு நிகரானவன்.
என்னுடைய சரி மாமே அருண் மாமா சொன்ன மாதிரி நீங்க எதை வேணா கேளுங்க, புராணம், இதிகாச, இலக்கியம், காப்பியம், வரலாறு எல்லாத்தையும் மாப்பிள்ள கரைச்சு குடிச்சிருக்கேன்.
ஆமா, நீங்க எல்லாம் படிச்சிருக்கீங்க, நான் அம்புட்டு புத்தகத்தையும் மிச்சில ஊற ஓட்டு அடிச்சு குடிச்சிருக்கேன்.
அது எந்த அளவு குடிச்சது உண்மை நான் பார்க்கணுமா இல்லையா?
பாப்பா
கோமாளியாக மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்தார்.
சரி,
எப்படி ராமன் அவதாரம் எடுத்தாரோ, வாமனனா அவதாரம் எடுத்தாரோ, கண்ணனா அவதாரம் எடுத்தாரோ, அதை போலவே அவதாரம் எடுத்தார் கோமாளியாக.
கோமாளியாக இல்லையே, புயலுதே இடிதே.
அதுல எனக்கு எந்த மாற்று கருத்து இல்ல. நீ தான் புராண புயல்ல, இலக்கிய இடியில, வசன மேதையில, எங்க மகாவிஷ்ணு எதுக்காக கோமாளியா மாறினான்னு சொல்லு பாப்போம்.
ஆமா, மகாவிஷ்ணு எதுக்கு கோமாளியா மாறணும்? இது கூட தெரியாம ஒருத்தன் கோமாளி வேஷம் போட்டு வருவேன்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
யார் சொன்னா? நீங்க படிச்சது அப்ப நான் படிக்காளா?
சரி, நீ படிச்சிருக்கல, எனக்கு தெரியும், சொல்லு.
நீங்க படிச்சிருக்கீங்களா? எனக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே எது கேக்குறீங்க?
நான் தெரிஞ்சுக்கிட்டு கேட்கிறேன்னா எனக்கு தெரிஞ்சதாடா அவன்கிட்ட கேட்கிறேன்.
கற்றவரும் கற்றவரும் பேசி என்ன பண்ண போறாங்க? ஒரு வாத்தியார் இருக்காருன்னா தெரியாத பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கணும், அதான் அறிவாளி.
சரி, இப்ப எனக்கு தெரிஞ்சதுனால உனக்கு தான் தெரியுமையா, உன்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்னு நீ கேட்கிற.
ஆமா,
நியாயமான பேச்சு. இப்ப நான் கேட்டேன்ல கேள்வி உண்டு, எதுக்கு மகாவிஷ்ணு கோமாளி அவதாரம் எடுத்தாருன்னு. அதுக்கு நான் முன்னாடி படிச்சேன், ஆனா இப்ப மறந்துட்டேன், எனக்கு ஞாபகம் இல்லை.
ம், சரி. ஓ,
இப்ப நான் கேட்ட கேள்வி அதுக்கு எனக்கு பதில் தெரியாது, எனக்கு நீ சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
தெரியாத ஆளுக்கு சொல்லி பிரயோசனமே இல்லை.
ஏ அடிச்சானா தெரிச்சு போகும் தெரிச்சு. ஏண்டா உன்னை இப்படி சொன்னாலும் அப்படி இருக்கிற, அப்படி சொன்ன எப்படி சொன்னா தானே நீ பதில் சொல்லுவ?
ஏன் நீங்க என்ன இவ்வளவு அரட்டுறீங்களா? என்ன
முதல் கேள்விக்கு முதல் கோணல் முச்சில கோணல் இருக்கான். உன் மீது ஆயிரம் தப்பு நீ அப்படி என்ன தப்பு பண்ண நீ கேட்ட பாத்தியா?
அப்படி பேசாதீங்க. என்ன
நீ பண்ண தப்பெல்லாம் வகைப்படுத்தணும்னா ஆயிரம் பக்கத்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணலாம்.
பெரிய என்னமோ கோமாளி அந்த இடத்துல தெரியாம இருக்காங்க.
வகைப்படுத்தவா?
நீங்க வகைப்படுத்த என்ன வகைப்படுத்துறீங்க?
நீ நீ என்னென்ன தப்பு பண்ணேன்னு சொல்லவா?
என்னென்ன?
இந்த கதையை நீ கெடுக்கிற மாதிரி ஆளுல சோப்போட சொன்னேன். ஒரு தடவை நீ சோப்பு போட்டு வந்தேன்னா கதை சுமூகமான.
ஏன் துணியெல்லாம் நல்லா தான் இருக்கு, நான் அதுக்கு சோப்பு போடுறதுக்கு?
சோப்பு இல்லடா சோ. ரொம்ப நேரமா ஏதோ பண்ண நினைக்கிறீங்க, என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எங்கேயும் அதாவது இந்த மேடைக்கு நான் வந்ததில்லை. வர்றதுக்கு காரணம் மதுரையில் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய தங்கராஜ் பஃபுன் அவர்கள் மிகவும் இருங்க இருங்க பேசும்போது நீங்கள் கூட பேசாதீங்க.
மதுரையில
அவருடைய ரசிகன் நான்.
யார் இவனோட ரசிகனா நீங்க?
விடுங்க.
பொத்தியா வாய இருக்காரு பாக்குறேன். என்ன அப்புறம் என்ன என்னையா ஏ மாடு என்ன ரொம்ப
என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க? மாமே அருண் இருக்காருன்னு பாக்குறேன், சரியா?
வெட்டி நொறுக்கி பாத்துக்கா. நீங்க வாங்க மாமா.
ஒரு சபையில என்னென்ன சொல்ல ஒரு கணக்கு இருக்கு, சரியா? இவன் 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 முகர கட்டி இவனெல்லாம் சூப்பர் ஸ்டார்ன்றீங்க.
யாரு? ஏன் இங்க வாங்குங்க. ஏன் நான் சூப்பர் ஸ்டார் இல்லையா? போடுங்க, மேல எடுப்போங்க.
எனக்கு மாலை போடுங்க, வாழ்த்துங்க, வளரட்டும், எனக்கு அதுல பிரச்சனை இல்லை.
அதாவது பப்புனாக நடிக்கும்
மொச பிடிக்கிற நாய் மாதிரி இருந்துக்கு மூஞ்சி இந்த லட்சணம்.
பேசக்கூடாது.
டேய்
மாதவா
தெரிச்சு போவோம், தெரிச்சு. நீங்க வாங்க மாமா.
நீங்க வாங்க மாமா, போட்டு போங்க.
என்ன மாலை போடவா வேணாமா கேட்குறேன்.
இல்ல மாமா, நான் நின்றுகிட்டு இருக்கேன். ஒரு கோமாளி பையன் போய் எதிர்த்துட்டு வர்றான்னா இப்ப இவனெல்லாம்.
மொத்த படிக்கிறாங்கன்னா என்ன நான் கேக்குறேன்.
ஏய்
சரி, நான் பொறுமையா இருக்கேன் மாமா. நீங்க நான் அமைதியா இருக்கேன், நீங்க மாலையை போட்டு போங்க.
இங்கே பப்புனாக நடிக்கும் தங்கராஜ் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக ஜோர கைத்தட்டுங்க. இன்னைக்கு ஜெயிக்கிறது இவன் தான்
இல்லை நீங்க இல்லை இல்லை மாமா, நீங்க மாலை போட்டது எனக்கு பிரச்சனை இல்லை.
எனது தாய் மாமன்.
ஏதாச்சும் இவன் பண்ணி கிழிச்சிருக்கணும், மாலை போட்டுக்கணும். இவன் என்னத்தை பேசி கிழிச்சான்னு இவனுக்கு மாலை மரியாதைலாம்.
நாங்க பேசுவோம், திரும்பிக்கிட்டு கிழிப்போம்.
டேய் பேசணும்னு ஆசை வேணா நீ படலாம்டா.
யாரு சொன்னா?
டேய் நல்ல மாம்ப படம் எடுத்து ஆடுதுன்னு நாக்கெல்லாம் வச்சு உனக்கெல்லாம் ஆசை வரவே கூடாது.
நல்ல படம் பார்த்தாலும் எந்த தேட்டர்லயும் போய் ஓட்டாத, அதை தான் புரிஞ்சுக்கிறேன்.
ஏய் தேவையில்லா பேசுறதுக்கு வந்த உடனே வாங்கன்னு சொன்னியா முதல்ல?
நீங்க என்ன வார்த்தை விடுறியா?
நீ ஆலோசனை போட்டியா?
நான் எதுக்கு கூப்பிடணும்? எதுக்கு போடணும்?
சரி இதை கூட விடு, இதை கூட மட்டும் சொல்றேன்.
என்ன
என்னை பார்த்தோன்னே நீ கதை பண்ணி என்ன பண்ணிருக்கணும்? அருமாமா இங்க வாங்கம்மா, இங்க வாங்க, ஒரு செகண்ட் வாங்க.
கதை பாட்டு?
நீ போடா, நீ ஏய் நீ போடாங்க, நீங்க வாங்கம்மா.
கதை பாட்டு நான் எதுக்கு போடணும்?
கதை நாடக அமைப்பாளர் நீங்க தானே?
சொல்கிறாங்க.
உங்களை நம்பி தான் நாடகம் கொடுத்தாங்க.
ஆமாம், என்னங்க?
ஆ கொடுத்தாங்கல்ல மாமா?
நான் தான் சொல்லியா?
நியாயமா டேய் அடிச்சு மண்டே திறந்தேன். இவர் மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்கேன். எது எது போற? அவர் அனுபவம், அவர் அனுபவம் இருக்கும், அவர் அனுபவம் இருக்கும்.
மயக்க உடப்போம், மயக்க உடச்சுட்டு அமைப்பாளர் தட்டம் கட்டட்டு.
வயசு முட்டா பயல. ஆமா வாங்க வாங்க மாமா. அவர் அனுபவம் என்ன, அவர் அவருடைய திறமை என்ன, சவிடால பேசிக்கிட்டு இருக்க. இது சரி, அவர் நாடகத்தை வந்திருக்கீல, வந்த உடனே சரி நமக்கு ஆயிரம் பிரச்சனை இருந்த போது என்னை பார்த்தோன்னே நீ என்ன செஞ்சிருக்கணும்?
என்ன ஜெயனு?
என்ன செய்யணும்னு தெரியல.
என்ன ஜெயனு?
ஏண்டா என்ன செய்யணும்னு தெரியல. இந்த லட்சத்தை புராணம் பேசி கிழிக்க போறான் வள்ளிய கூடிய நம்ம.
ஏ வாயா, என்ன பேர்? என்ன ஜெயனு? என்ன ஜெயனு? என்ன ஜெயனு?
ஏய் ஒண்ணு நீ கதையை நீ நடத்து, இல்ல என்னைய நடத்த விடு.
எதுவுமே எதுவுமே சொல்ல மாட்டேன். என்ன
தேவையில்லாம பார்க்காத.
உங்களை பார்த்ததே செயின் பண்றீங்களே.
தெரியுதுல?
என்ன செயின்?
என்னை பார்த்த உடனே தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
என்னையா செயின்?
நானே சொல்லவா?
என்ன
என்னை பார்த்த உடனே நீ மண்டியிட்டு என்னை விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
மண்டி விட்டு விழுந்து போகணுமா?
டேய் முட்டா பயிரே, மூஞ்சி முகர கட்டை மாறு முகர கட்டையே காது மயிரும் கேட்டு சொல்லையா?
எனக்கு வாய் கடுக்கும்.
நான் அப்படியா நான் சொன்னேன் உன்னைய? அப்படியே சொன்ன உன்னைய?
பின்ன
மண்டி கிட்டி என்றால் பாதம் பணிந்து விருந்தோம்பல்.
ஓ விருந்து ஓம்பல்.
விருந்து ஓம்பல் இல்லடா, விருந்து ஓம்பலாம். ஒரே வார்த்தை தான், விருந்தோம்பல். விருந்தோம்பல் என்ன? வீடு தெரிந்தவரை விரோதியாக இருந்தாலும் கூட வாருங்கள், வணக்கம், அமருங்கள். அந்த நாகரிகம் தெரியலடா உனக்கு.
ஒரு அர்த்தம் போறதோட பேசுறீங்களா?
ஏன் நான் சொன்ன அர்த்தம் இல்லைன்றியா?
எதிரியா இருந்தாலும் வீட்டுக்கு வந்தா வாங்கன்னு கூப்பிட மாட்டீங்களே.
ஆமா, அதைத்தான் தமிழ் சொல்கிறது.
இருங்கங்க. எதிரி இப்ப நான் கேக்குறேன், உங்களை ஒரு ஒம்பளை நீ நாசமா போனான்னு மண்ணை வாரி தூத்துறா, அவளை வீட்டுல ஓக்கார வச்சு சோறு மாரி ஓடுவியா? மாட்டேல. அப்ப உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா?
டேய் ஏடா, நீ நல்லா இருக்க நல்லா இருக்க மாட்டேன்னு மண்ணை மாதிரி தூரத்து இருக்கும்.
அவளும் விரோதி தானே, எதிரி தானே.
கதைப்படி கதைப்படி என்னை வரவேறான்னு சொல்றது உன்னாடா உனக்கு?
அப்ப அவளும் எதிரி தானே.
சரி விடு. இப்ப நீ என்ன செய்யணும்னு, இப்ப நீ சோ போட மாட்ட, வரவேற்பு கொடுக்க மாட்ட, வாங்க சொல்ல மாட்ட.
போட மாட்டேன், முடியாது முடியாது.
சரி, என்ன முடிவுல தான் இருக்க?
இங்க பாருங்க, எனக்கு என் படிப்பு மேல நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சரி, என்ன படிச்சிருக்க?
ஏன் நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
புராணம், இதிகாசம், இலக்கியம், காப்பியம், வரலாறு, பத்து பாட்டு, எட்டு தொகை, மேல் கணக்கு, கீழ் எல்லாம் நான் படிச்சிருக்கேன்.
நாங்கள் இதிகாசம், புராணம், சமஸ்கிருதம், பதினொன்று மேல் கணக்கு கீழ்கணக்கு, எட்டு தொகை, பத்து பாட்டு, மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, அப்புறம் நற்றிணை, குறுந்தொகை, நெடுநல் வடை எல்லாத்தையும் நாங்களும் படிச்சு பொழந்திருக்கோம்.
நட்டினையா? நட்டி ஓ, பத்து எட்டு தொகையில் வருதா?
நற்றிணை நற்றிணை எட்டு தொகை பத்து பாட்டு.
ஏ பரவாயில்ல, இதெல்லாம் சரி, இதெல்லாம் படிச்ச நீ எதுக்குடா பப்புன்னு பைசா போட்டு வர்ற?
நான் எதுக்கோ படிச்சு பாப்பு, நான் பால பப்புல போடல, நீ சும்மா ஓரான டப்பு அடிச்சு நீயா போடுமியா?
அஸ்திபாரம் சரியாக இருந்தாட்டா கட்டட உறுதியா இருக்கும்.
சரி ஆ பேசுவா பேசி
எப்ப நீ புராணம்னு ஆரம்பிச்சியோ, வா புராணம் பேசுவோம். பதினெட்டு புராணங்களை முறையாக நான் இந்த மேடையில பேசி காட்டுறேன். உன்னால முடியுமா?
முடியும் முடியும்.
முடியலைனா என்ன செய்யற?
முடியலன்னா
ஒரே வார்த்தை, உன்னிட்ட நான் தோத்துட்டேன்னா இன்னிலிருந்து தங்கராஜுக்கு ஜெயமாதவன் அடிமைன்னு எழுதி கொடுத்து போயிடா. நீ என்ன செய்யற?
முடியாது முடியாது.
நீ என்ன செய்யற?
ஏன் நான் தோத்து போனாதானே அது நடக்கும்.
சரி, தோற்க மாட்டேல, படிச்சிருக்கின்றீல, வா புராண பதினெட்டு புராணத்து பேரை நான் சொல்றேன், நீ சரியா சொல்லு.
பாப்போம், பேசுவோம், சொல்றேன்,
நான் இப்பவே தோல்வி ஒத்துக்கிட்டு நான் உள்ள போயிடுறேன்.
பேசுங்க.
வா. பிரம்ம புராணம், பத்ம புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம், வாமன புராணம், மத்திய புராணம், கூர்ம புராணம், பிரம்மாண்ட புராணம், பிரம்மலிங்க கைவத்த புராணம், அக்கினி புராணம், வாயு புராணம், கருட புராணம், கந்த புராணம்.
பிரம்ம புராணம், கந்த புராணம், கந்த புராணம், கந்த புராணம், போற்று கட்டிங்கு தண்ணி ஊத்தி ஒன்னா கலந்து அவுன்சு போட்டு புராணம்.
சொல்லு.
நான் சொன்னேல,
சொன்னாப்பிள்ளையா? யார் இவன் சொன்னானா? ஏய், நெஞ்சடக்கி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீ உனக்கு நெஞ்சு அடைச்சிச்சு,
நீ சொல்லு, நான் கவனிக்கலையே.
நான் சொன்னேல. அதுக்கு உங்க தப்பு, நான் என்னங்க பண்றது? காது பழுதா இருக்கும்.
உண்மையில சொன்னானா? அப்ப என்னுடைய தவறு தானா அது? நான் ஒரு ஆக்ரோஷத்துல நிறுத்தாம சொல்லிட்டேன்.
பிரம்ம புராணத்துல ஆரம்பிச்சு கந்த புராணத்துல முடியும், சரிதானே?
அது அது முடி ஏ முடி இடையில உள்ளதெல்லாம்
அப்புறம் என்ன ஊட ஏன் பாக்குற?
சரி, நீங்க அந்த மைக்கு போவா. அப்ப நான் வேமா சொன்னேன், புரியல. இப்ப நிறுத்தி சொல்றேன், சொல்றியா?
சொல்லுங்க. ம் பிரம்ம புராணம், கந்த புராணம், கந்த புராணம், கப்பு சரக்கு செவனப்ப ஊத்து.
வா. பிரம்ம புராணம், கந்த புராணம், பவிஷ்ய புராணம், வராக புராணம். டேய் புராணத்து பேர்ல எங்கேயாச்சும் கப்பு சரக்கு செவன செவன பூத்துன்னு எங்கடா புராணத்து பேர் இருக்கு?
ஏ, இது இங்க இருக்கிற புராணம் உனக்கு தெரியலையா?
அப்படிலாம் புராணம் பேர் கிடையாது.
யாரு நீ படிக்கலாண்டியா?
ஏய் ஏண்டா செவனப்போ
புராணத்தை தப்பு தப்பா படிச்சுக்கிட்டு நீங்களா என்னையா?
போடாங்க, செவனப்பு ஊத்து இல்லாம புராணத்து பேர் வருது? இப்படி இல்லாம புராணத்து பேர் வருது உனக்கு?
ஆமா
இதெல்லாம் நான் ஏத்துக்க முடியாது. சரி, புராணம் எனக்கு வேணாம், நம்ம இதிகாசம் பேசுவோம்.
பேசுவான்,
ராமாயணம் மகாபாரதம் நம்முடைய சமயத்தின் இரு கண்கள். ஒத்துக்கிறியா?
விட மாட்டான் போலயே. இல்ல இங்க நீ பேசுங்க.
இதுல முதல் இதிகாசம் என்ன தெரியுமா?
எது?
அதுதான் ஒரு மனிதன் இப்படித்தான் வாழணும்னு எடுத்து காட்டினான். ராமனாக பிறந்து ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழ்ந்து காட்டினான் ராமனாக. ஒத்துக்கிற?
ராம். ஆமா ராமாயணா படிச்சிருக்கேன், வச்சிருக்கேன்.
படிச்சிருக்கியா? வச்சிருக்கியா? எத்தனை இருக்கு?
ஒண்ணுதான்.
ஏண்டா முட்டா பையலே, வெறும் ஒன்னை வச்சுதான் நீ ஆட்டிக்கிட்டு திரியாடா?
ஏன் ஒண்ணு போதும் படிக்க? என்ன ஆ
ஒண்ணு தானே இருக்கு. அதுதான்டா உனக்கு எனக்குள்ள வித்தியாசம்.
என்ன
என்னட்ட உன்னிட்ட ஒண்ணுதான் இருக்கு, ஆனா என்னிடத்துல ஏழு காண்டங்கள் இருக்கிறது. வா,
எத்தனை? என்னது எத்தனை?
ஏழு வச்சிருக்கேன். பேசுவோமா?
ஏழு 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 காண்டம்.
மோதி பாத்துக்கிறோமா? ஏழு காண்டம், ஏழு காண்டம் வச்சிருக்கேன். யாரா பெரியாளு? நீ பெரியாளா நான் பெரியாளா?
ஏழு காண்டம் நீங்க வச்சிருக்கீங்களா?
ஆமாயா, ஒரு காண்டம் அறுநூத்தி ஐம்பது ரூபா வாங்கி பத்திரமா நான் வச்சிருக்கேன்.
எவ்வளவு?
அறுநூத்தி ஐம்பது ரூபா.
மெடிக்கல்ல முப்பது ரூபா தான். யாரையா உன்னை எவனை ஏமாத்திருக்கேன்?
ஏய், பரம்பரை பர ஏன் தேடி தேடி அலைஞ்சிருக்கேன்.
ஏ
ஒவ்வொரு ஊர்லயும் ஒன்னொன்னு. மக மதுரை முழுக்க அலைஞ்சு வாங்கினேன், திருச்சி முழுக்க அலைஞ்சு வாங்கினேன், தஞ்சாவூர் முழுக்க அலைஞ்சு தேடி அலைஞ்சு வாங்கியிருக்கேன்.
காண்டத்தை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில ஓசியாவே தருவாங்கயா.
ஆமா,
இனி என்ன உலக தெரியாம தர்ற?
ஓசியா தர்றாங்களா? ஏய், அவ்வளவு சர்வ சாதாரண சொல்லாத. எங்க ஐயா வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் எங்க அப்பா வச்சிருந்தாரு, இப்ப நான் வச்சிருக்கேன். அடுத்து என் பிள்ளை பேரன்னு பரம்பரை பரம்பரையாக நாங்க வைத்திருக்கின்றோம்.
இத்தனை பேர் வச்சிருக்கிய, ஆஸ்பத்திரியில் போய் உடம்ப செக் பண்ணுங்க, எது வந்து தொலைச்சிருக்க போகுது.
ஏன் என்ன வருது?
இத்தனை பேர் ஒரே இதை யூஸ் பண்றியா?
ஆமா, படிச்சுட்டு படிச்சுட்டு திரும்ப அடுத்த தலைமுறை படிச்சு படிச்சு தொடருவாங்க.
போடுறதானையா?
தூக்கி போடுறியா?
ஆ
ஏண்டா முட்டா பயலே, படிக்கிற புத்தகத்தை கொண்டு யாரும் தூக்கி போடுவாங்கடா?
காண்டம்னா
காண்டம் இல்லவா? காண்டம்னா புத்தகம் தானே.
புத்தகமா?
என்னடா புத்தகமாவான்னு கேக்குற?
என்ன காண்டம்?
பால காண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தை காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தர காண்டம்.
நான் பேசுனதெல்லாம் குத்துற காண்டம்.
ஏண்டா உத்தர காண்டம்னா ராமாயணத்துடைய பகுதி அனைத்துமே நான் படித்திருக்கின்றேன்.
ஓ காண்டம், காண்டங்களா?
ரெண்டும் ஒரு அர்த்தம் தான். இதுல வேற ஒரு வார்த்தையை எப்படி பிரிக்கிறாராமா.
இல்ல யாரு?
எழுதியது யார் தெரியுமா ராமாயணத்தை?
ராமாயணத்தில் எனக்கு தெரியாதா?
சொல்லு பாப்போம்.
அதான் எழுநார்ல அவருதே, அதான் அவர்தாயா வால்மீகி.
ஆ, யாரு? அதே மாதிரி தான் யாரு? டேய், அது சமஸ்கிருதத்துல மண்டே பொழந்துருவேன்.
சமஸ்கிருதத்துல
நான் சொன்ன ஏழு காண்டமும் சமஸ்கிருதத்துல யாருக்கு?
இல்ல.
தமிழ்ல தானே இருக்கு.
ஆமா யாரா இருப்பா?
யார் எழுதுனா? யாரா இருக்குமா? என்னடா யாரா இருக்குன்னு கேக்குற?
ஏ யாரு சொன்னா?
ஆ, சொல்லு. அப்ப எழுதிய நூல் ஆசிரியர் பெயர் என்ன?
ஆசம்பத்து
இந்த லட்சணத்துல மாலை மரியாதை உனக்கு.
அது வந்து இவர் எழுதினாரு, ஒட்டக்கூத்தர்.
இருவர் எழுதினார்கள். யாரும் சிரிக்காதீங்க, அதுதான் உண்மை. பரவாயில்ல, நீ கம்பனை சொன்ன நேரம் வாயை கிழிச்சிருப்பேன். ஏன் தெரியுமா?
ஏன்
முதலில் ராமாயணத்துல இது கம்பரா?
இல்ல
ஏன்னா தெரிஞ்சு சொல்றியா இல்ல குத்தமைப்பு அடிச்சுறியா?
இல்ல ஒட்டக்கூத்தர் தான் எழுதினாரு.
ஏன்னா கம்பர் வந்து ராமாயணத்தை எழுதல, இவர் தான் முதல் எழுதினார். ஆனா எழுதிய ராமாயணத்தை கிழிச்சு போட்டதுனால அதற்கு தான் காரணமாக இருந்ததால தான் தான் எழுதிய கம்பர் ராமாயணத்துல கடைசி காண்ட உத்தரகாண்டத்தை சேர்த்துக்கிட்டாரு கம்பர்.
முத ஒட்டக்கூத்தருக்கு ஏன் ஒட்டக்கூத்தருக்கு பேர் வச்சு தெரியுமா?
ஏன்னா நீ என்ன கேட்கிற?
தெரியுமா?
நான் சொல்லிடுவேன்டா.
ஏ அப்ப நான் படிக்காம வந்திருக்கானா?
படிச்சிருக்க, சரி படிச்சிருக்க, சரி.
ஒட்டக்கூத்தருக்கு ஏன் ஒட்ட? ஆமா
வெட்டப்பட்ட தலையை ஒட்டம்னா பந்தயம் அர்த்தம்.
ஆமா,
வெட்டப்பட்ட தலையை பந்தயத்துக்காக ஒட்ட வைத்து பாடியதால அவருக்கு இரு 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 அது ரெண்டு ஒண்ணுதான்.
கவி பாடியே ஒட்ட வச்சாரு.
இவர் கவி பாடி வெட்டப்படத்துல ஒட்ட வச்சார். ஒட்ட கொஞ்சம் பேர் இருந்துச்சா?
ஆமா,
என்ன கவி பாடினார் சொல்லு சொல்லு.
கவி எனக்கு தெரியுமே,
நீ நற்றிணை குறுந்தொகை படிச்சிருக்கீல, சொல்லு பாப்போம்.
படிச்சிருக்கல. ஒட்டக்கூத்தராகப்பட்டவர் வெட்டப்பட்ட தலையை கவியை பாடிய ஒட்ட வச்சார்.
என்ன கவி பாடி ஒட்ட வச்சார்?
Oh God beautiful, oh God beautiful, அத்த வீடு ஓ இடு போ.
ஓ காட், டேய் இது ஒன்பதாவது போயம் தானே. மூதேவி இங்க வாங்க. இவன் எவன்டா உண்ட ஒன்பதாவது போயம்லாம் யாரா கேட்டா உண்ட இப்ப?
ஏன் படிச்ச புத்தகத்துல அதான் போட்டிருந்தாங்க.
ஏண்டா ஓலை வருதுக்கா நீ ஒன்பதாவது போயம் சொல்லுவியா? ஓ காட் பியூட்டிஃபுல்னு ஒட்ட.
சரி, உமக்கு தெரியுமா?
ஏடா என்ன கேட்கிற தெரியுமான்னு? நான் படிச்சிருக்கேன்டா. பேசவா?
பேசுங்க.
பாடி நான் ஒட்டக்குத்தன் எப்படி? திக்கா புக்கா வித்தாவு போய் அக்காட போய் தொக்காட சொல்ல பாட தீ வெப்பாட போய் நெய்த்தான.
ஏ ஏ என்னையா என்ன கவி வாட சொன்னா நொக்கா நோத்தாண்டு இருக்க? என்ன ஒரே அடி சாமியார் பாக்குற, மரியாதை கொடுத்து பேசிக்கிறீங்க.
நாகரிகமாக பேச வேண்டும். நாகரிகமா பேச கத்துக்க.
அப்புறம் என்னங்க பேசுறீங்க?
நான் எவ்வளவு நாகரிகமா, நான் எவ்வளவு
என்ன பேசுறீங்க? என்ன நொக்கா நோத்தா நொக்கா நோத்தாண்டா என்ன?
டேய் அது அப்படி இல்லை. ஒட்டக்குத்தர் பாடிய கவி திக்கா புக்கா வித்தாவு போய் அக்காட போய் தொக்காட சொல்ல.
இந்த அக்கா நொக்கான்ற அப்புறம் பேசுற? என் குடும்பத்தை நீங்க இழுக்கிற?
ஏய் இது குடும்பத்தை பாடலையா?
கவி தெரிஞ்சப்படி தான் பாடணும். என்ன நொக்கா நோத்தா நொக்கா நோத்தாண்டா?
சரி விடு, உனக்கு இந்த கவி பிடிக்கல, உனக்கு பிடிக்காத கவி நான் ஒருபோதும் பேச மாட்டேன். இவர் பாடிய உடனே இவருக்கு போட்டியாக மற்றொரு கவி அங்கே பாடப்பட்டது. ஒரு எழுத்தை வச்சு கவி பாட முடியுமா?
ஒரு எழுத்துல எப்படி முடியும்?
முடியுமா?
முடியாதுல்ல.
ஆனால் பாடி காட்டினார். அதை பாடுறேன், என்னை நீங்க பாராட்டுவீங்களா?
ஒரு எழுத்துல கை பாடினவர்
ஒரு எழுத்தை வைத்து கவி பாடினார்.
அவர் காளமேக புலவர்.
அதை தான் என்ன கவின்னு பாடி காட்டுறேன்.
என்ன கவி?
அப்ப என் அறிவு நீ ஒத்துக்கவையில பாடினாரே. தத்தி தா தூதி தாது தித்த தூதி தத்தூதி துத்தூதி தா தூதுதி தத்தாதோ தி.
நிப்பாட்ட என்ன தாதி பூதிட்டு இருக்க? என்ன
டேய் அது தூதியாது.
என்ன தத்தி தாதி பூதி இல்ல
டேய் நான் எங்கடா சொன்னேன் அப்படி?
நீ தான் சொல்ற.
கவிஞரை அவர் அங்கே எழுதியிருக்கிறார்.
அவரவங்களை நீ தானே வயிற இவனை நேர சண்டைக்கு முட்டை முட்டை எப்படி பேசிக்கிருக்க?
ஒட்ட குத்து வேணாட்ட, கம்பர் வேணாட்ட, காளமேக வேணாம்ட்ட, இந்த தமிழ் மண்ணை சிறப்பு உணர்த்துகிறது திருக்குறள். பேசாம எத்தனை திருக்குறள் தெரியும் உனக்கு?
பேசுவான். திருக்குறளை எழுதியது யார்? திருவள்ளுவர்.
ஆமா, யாருக்கு தெரியாது? பாருங்க, புதுசா சொல்றாரு.
எத்தனை குறள் எழுதினாரு? எத்தனை குறள் எழுதினாரு?
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள், நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம், முப்பால், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால், ஏழு சீரு.
எத்தனை அதிகாரம்? எத்தனை பால்? என்னென்ன பால்? ஒரு குறளுக்கு எத்தனை சீரு? எத்தனை அடி?
இரண்டு அடியா? ஒன்னே முக்கால் அடி. ஆனா ஒன்னே முக்கால் சொல்லக்கூடாது, இரண்டு அடின்னு சொல்லணும்.
முதல் குறள் என்ன?
அடுத்தடுத்து அடிக்கிற அப்படியா?
விடமாட்டேன். என்ன
நீ வாடி, நீ சொல்ற, நீ கேட்கறான்னு சொல்றேன், திருப்பி நானும் கேட்பேன். அதுக்கு மட்டும் நீ சொல்லாம வாயை கிழிக்கிற வா.
கேளுங்க. அடே அப்பா, நாங்க மூவாயிரம் ரூபாய்க்கு பத்து மணி லோன் லோனு கத்துக்கிட்டு தெரியுமா?
உன்னை யாரா கதை சொன்னா?
அவர் இடையில வந்துட்டு நாலு பாட்டை படுத்து போட்டு ஐயாயிரத்தை வாங்கி இதுல வச்சுட்டு போவார்.
ஏன் நீ ஒன்னே முக்கால் ரெண்டு மணி ஓடிடுவியே, நான் அஞ்சு மணிக்கு நான் நிக்கணும்ல, ஏன் அப்ப நிக்குதா?
யாரு பாப்போம் பாப்போம்.
சொல்றதே கேளியா. அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பாகம முதற்சி உலகு.
என்ன குரலுக்கு விளக்கம்?
அகரம் எப்படி என்பது தமிழ் எழுத்துக்கு எப்படி முதலாக ஆரம்பிக்கின்றதோ உலகம் என்பது உருவானது ஆதி பகவானிலிருந்து என்கிற அற்புதமான கருத்தை செலுத்தினார் ஐயன் வள்ளுவ பெருந்தகை.
அப்ப குரலுக்கு விளக்கம் தெரியும்.
தெரியுமே?
அப்ப நான் ஒரு குரல் சொல்ற விளக்கம் கொடுப்பீங்களா?
சொல்லு.
சொல்லணும்.
ஆ சொல்லு. வா, போட்டினா நியாயமா இருக்கணும்.
இதோ குரல்.
சொல்லு.
பிகரோடு வாழ்வாரே வாழ்வார், மற்றவர்களாம் சுகர் வந்து சாவார்.
இது குரலா?
குரல்
விளக்கம் சொல்லியாவா? டேய், இப்படி குரலே இல்லையா?
ஏன் சீரு கணக்கா வருதா? மேல நாலு சீரு, கீழே மூணு சீரு, மொத்தம் ஏழு சீரு.
சீர் டேய் ஏழு சீரு இரண்டு அடி அதெல்லாம் வருது. ஆனா இப்படி ஒரு குரலை நான் படிச்சதே இல்லையே. சரி, படிச்சது இல்லை, கேள்வி கூட பட்டது இல்லையே.
நீங்க ஏன் விளக்கமே இருக்கு
டேய், நான் இப்படி குரலே இல்லைடான்ற விளக்கம் இருக்கா?
இருக்கு. ஆ ஒத்துக்கிற மாட்டாப்புல. பிகரோடு வாழ்வாரே வாழ்வார், மற்றவர்களாம் சுகர் வந்து சாவார் என்றால் பொம்பளை கூட இருப்பவனே உயிரோட இருப்பான், மற்றவெல்லாம் சக்கரை வந்து சாவான்.
சரி, விளக்கம் சரி, குரல் சரி, ஆனா இப்படி இந்த சந்தத்துல ஏதோ ஒரு குரல் இருக்கே, மறுபடியும் சொல்லு, இந்த மறுபடியும் சொல்லு.
பிகரோடு வாழ்வாரே வாழ்வார், மற்றவர்களாம்
டேய், மிதிச்சனா தெரியும், மூஞ்சி முகர கட்டையும் பாரு. ஏண்டா இது இப்படி வரும்?
எப்படி
ஏண்டா விவசாயிகளுக்காக பாடப்பட்ட அற்புதமான குரல்ரா.
என்ன?
உள்ளுதொன்று வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதொண்டு பின் செல்பவர்.
ஏ குரலை மாத்தி பேசாதீங்க.
ஏண்டா எப்படி ஒரு குரல் அது, அதை போட்டு இப்படி கெடுத்து எடுத்து மூடுறியே.
சார் நான் உங்களை கேட்கிற குரலை பத்தி பேசுறீல்ல, உமக்கு ஆத்திச்சூடி தெரியுமா?
ஆ, பெரிய பெரிய பால்வாடி டீச்சர் அதுக்கு இருந்தியா நீ? இப்பதான் திருக்குறள் ஆத்திச்சூடி. ஏண்டா அடு இரா இரு இரு, இங்க பாரு இங்க பாரு.
பால்வா டீச்சரோ காலேஜ் பிரின்சிபலா உமக்கு தெரியுமாங்க?
ஒரு பப்புன்னு காரன்ட்ட இவ்வளவு தூரம் நான் சரி பேச வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது.
ஏன்
ஏதோ சரி பேசுன, ஏதோ குரல் தெரியாம நின்ற பாவம் பொழைச்சு போகட்டும்னு உனக்கு உயிர் பிச்சை கொடுக்குற மாதிரி குரல்.
தங்கராஜ கண்டாலே பயம்.
எனக்கு எதுக்குடா உன்னை பார்த்து பயம்? ஏன் எனக்கு ஆத்தி தெரியாம நிக்கிறேன்னு நினைச்சியா?
அப்ப தெரிஞ்சா சொல்லு,
சரி, நான் சொல்லிட்டேன்னா என் காலில் விழுந்து கும்பிட்டுட்டு நீ உள்ள ஓடி போயிடணும்.
சரியா சொல்லுங்க. நீங்க செருப்புட்டு அடித்தாலும் வாங்கிக்கிறேன்,
பேச்சு மாற மாட்டேல?
மாற மாட்டேன், மாற மாட்டேன்.
பேச்சு மாற மாட்டேல? சரி, ஆத்திச்சூடி தானே உனக்கு தெரியணும்.
நான் ஒவ்வொரு எழுத்தா சொல்லுவேன்.
டேய் பேச்ச குறையா. அவ்வை தமிழ் ஔவையினால் பாடப்பட்டது அற்புதமான ஆத்திச்சூடி. சொல்றேன் கேட்டுக்க. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என்னில் திகழ்ச்சி.
டேய் டேய் டேய், இங்க பாரு, இதுதான் அநாகரிகமான செயல். கேள்வி கேட்ட பதில் சொல்றேன், தலையில தலையில கை வைக்கிற.
ஏ நல்லா படிச்சால போட்டிருக்கேன்னு இவர் சொன்னாப்புல. ஆனா ஆத்திச்சூடியா தெரியாதால போட்டு வந்துகிட்டு ஏங்க ஏன் உயிரை போட்டு வாங்குறீங்க?
எங்க ஒரு ஆளை சொல்ல சொல்றான் இந்த நாடகம் பக்கம் ஒரு ஆளு இந்த ஆத்து தப்புன்னு சொல்ல சொல்லு, நான் கட்டை வச்சு போயிடறேன்.
தப்பு நான் நிரூபிப்பேன்.
நீ அப்புறம் நிரூபிப்பா?
மலைக்காவது பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கி இருக்கிறீரா?
என்ன கேக்குறியா? ஏ அடிப்படை சரியா கொடுத்து வந்தவன் நானு.
தப்பு. ஆனா அறம் செய்ய விரும்பா
ஆமா, அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல் உடை.
அம்புட்டு தப்பு.
ஏய், மேடை நாகரிகமா நடந்துக்க, என் பொறுமைக்கு அளவு இருக்கு. உண்மையை சொல்லும் பொழுது அதை நீ பொய்யன்னு சொன்னீங்கன்னா வாயில.
ஏங்க நெற்றிக்கண் திறப்பின் குற்றம் குற்றமே அப்படின்னு முதல்ல ஆத்திரமா தப்பு தப்பு தாங்க.
சரி விடு, நான் சொன்னது தப்புன்னு நீ சொல்லிட்டேல, விடு, நான் சொன்னது தப்பாவே இருக்கட்டும். ஆனா அந்த ஒரு நிபந்தனை, இப்ப நான் சொன்னது தப்புன்னு நீ சொல்லியிருக்க, நான் ஒவ்வொரு எழுத்தா சொல்லுவேன், இது தப்பு இதுதான் சரின்னு அந்த எழுத்துக்கு நீ சரியா விளக்கம் சொன்னீங்கன்னா யாரு உன் கால்ல ஒரு பப்புனு கால்ல நாரத நான் கும்பிடுறேன்டா.
நான் கொடுப்பேன். நல்லது, வாழ்த்துக்கள்.
வா வா வா, இன்னைக்கு நீ ஜெய், ஒண்ணு நீ ஜெய், இல்ல நான் ஜெயிச்சுக்கிறேன். வா.
பாப்பா பாப்பா கேள்வியை கேளும்.
ஆ
அதிகமாய் குடி.
ஆக்கு அதிகமா குடியா? ஆ
ஆப்படிச்சாலும் ஆடாம நின்று பழகு.
இ
இறங்க இறங்க ஏத்திக்கிட்டே இரு.
ஈ
ஈ விழுந்தா எடுத்து போட்டு குடி.
உ
உளராமல் பேசு.
ஊ ஏ
ஊர் வம்ப இழுக்காதே. எதிர் இருப்புறம் கவனமாறு கட்டிங்க களவாண்டு குடிச்சு போடுவாங்க.
ஏ
ஏமாறாத, ஏமாத தொலைச்சிடாத.
ஐ
ஐட்டங்களை மிச்சம் வைக்காம திண்டு பழகு.
ஓ
ஒரே பிராண்டா குடியிலன்னா தலைவலிக்கும்.
ஓ
ஓவரான அப்படியே படுத்துட்டு பசுக்குள்ள விழுந்துருவேன்.
அவ் அக்கு
ஆம்பலட்ட கவ்வு ஊருகால போய் நக்கு.
ஏய் வெக்கமா இல்ல? சோறு தானே திங்கிற? ஏண்டா ஆம்பேட கவ்வு ஊராய் நக்குனடா ஆத்து சொல்லிங்க அப்ப விராட்டி எழுதுச்சு.
ஏ நான் போன ஒயின் ஷாப்ல அப்படிதான் எழுதிட்டாங்க.
அப்ப அது வேணாம், வா பத்து பாட்டு பேசுவோம். திருவிழாட்டுப்படி, பொருளாட்டுப்படி, சிறுமாநாட்டுப்படி, பெருமாநாட்டுப்படி, மதுரை பாட்டு. வா பேச தெரியும் இல்ல, வா பேசு வா. அனிமா மகிமா கரிம லகிமா பிராத்தி பிரகாமியம் ஈசத்தோ பசு. என்னாச்சு?
ஒரு நானும் நிறைய நேரம் சந்திச்சிருக்கேன். சிப்லா கடை தான் கொண்டு வருவாங்க. நீ ஏன் நெல்லு குத்துற உலக்கையெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
ஏதோ ஒண்ணு புறா. வா எட்டு தொகை பேசுவோம். நச்சனை குறுந்தொகை ஐந்து நூறு பத்து பத்து பரிபாடு கலித்தொகை அகநானூறு புறநானூறு. வா
நான் வாங்குற சம்பளத்துக்கு வாழு வாழு கத்தி கிடக்கிறேன்.
வாழு வாழு கத்திரியா?
நீங்க பேசுறெல்லாம் உள்ள இருக்கு.
ஏய் புராண புயல்னாக இலக்கிய இடினாக வா.
அப்படி பேசி இருந்தாலும் சம்பளத்தை குறைக்க போட்ட திட்டம்யா. எனக்கு புராணமும் தெரியாது, ஒரு மயிரும் தெரியாது சாமி.
எனக்கு காலில் விழுந்தா பத்தாது.
உன்னால முடியும்டா தங்கராசு, உன்னால முடியும்டா.
என்ன மண்டி போட்டு எது எது
முட்டா பையலே, அந்த பத்தாது சொல்லுறா, மன்னிப்பு கேட்கறது பத்தாது. ஏய்யா, நான் அப்ப நாரதர் நான் நீ தான் நாரதர்.
என்னங்க சொல்றீங்க?
நீங்க பெரியவர், மன்னிச்சிருங்க சாமி. நான் ஏதோ
ஏன்டா அது முன்னாடி சொன்னா கதையை நான் நடத்தி போறேன்டா.
இப்ப என்ன கெட்டு போச்சு?
யாரா இருக்கா உள்ள?
தங்கச்சி இருக்குங்க.
ஆனா ரெண்டு சதம் கிடைச்சே, அதை எண்டி அனுப்பி வைக்கிறியா?
இன்னொன்னு நான் கட்டிக்க போற பிள்ளை ஒண்ணு இருக்கு.
ஏன்
இல்லைங்க, அந்த பிள்ளை நான் காவல் காக்கிறோம். என் தங்கச்சி மூன்றாவது காவலாக இருக்கு.
ஆசி வழங்க வேண்டும், அழைத்து வா. ஆசி வழங்கி விட்டு அடுத்து உன் தங்கச்சி இருக்கணில, அதுக்கு ஆசி வழங்கணும்.
ஆமா சாமி,
அழைத்து வருகின்றீர்களா?
கூப்பிட்டுறேன் சாமி.
அழைத்து வரணும்.
கூப்பிட்டு எப்படி எப்படி கூப்பிட்டீங்கன்னு
புராண புயலா இல விட்டே.
சரி.
இருந்துக்கிறவா?